ஜாஸ்லின் ஜோ இன்று தனது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அம்மா ஜாய், அப்பா ராஜா, தாத்தா பாட்டி, மாமா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜோஸ்பின் லீலா இன்று தனது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் கணவர், அத்தை மேரி ஜெயராக்கினி, மகள், மருமகன், பேரன், குழந்தைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். சென்னையை சேர்ந்த ஆதித்யா இன்று தனது மூன்றாம் ஆண்டு பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, தாத்தா, அப்பத்தா, அம்மாச்சி, பெரியப்பா, பெரியம்மா, அண்ணன், அக்கா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். மேரி ஷைலா இன்று தனது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, ஸ்டீஃபன், அமல்ராஜ், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.